இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? என்பவர்களுக்கு நவம்பர் மாதம் சொல்ல வேண்டிய ஒரு டிப்ஸே என்னென்னா, நீங்கள் ஆரோக்கியத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். பொருளாதார மேம்பாடுகள் எப்படி இருக்கிற ஒரு கேள்வியை வழக்கமாக எல்லோரும் கேட்குறது தான். டெஃபினட்டாக நல்லாயிருக்கும், டவுட்டே கிடையாது. அப்படின்லாம் நிலைமையில் இருக்கிறவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நவம்பர் மாதம் அது நமக்கு ரிசல்ட்டாக வந்து சேர்ந்துடும். அந்த வ வராத க நிலுவையில் உள்ள வராத கடன்களாக இருக்கட்டும், தொகையாக இருக்கட்டும், அது நவம்பர் மாதத்தில் மிதுன ராசிக்கு வந்தாகணும். இது ப்ராபபிலிட்டி. ஆக இந்த காலகட்டத்தில் இருக்கிற கிரகங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கணுன்னா சின்ன சின்ன ஸ்ட்ரகிளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கலாம். வரவுக்கான செலவுகளை முதல்ல திட்டமிடுங்க. இந்த மாதம் எனக்கு எப்படி இருக்கும்? ஒன்றும் இல்லை, ரொம்ப அபரிவிதமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு இல்லைனாலும் உங்களுக்கு கெடுத்துட மாட்டார் அந்த உத்தரவாதம் தர. ஏன்னா கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அதுக்கான சூழல் இல்லை. ஏன்னா பாக்கியத்தில் பகவான் ராகு இருக்கிறது விசேஷம்தான். அது கும்பத்திலே விசேஷமாக இருக்கிறாரு, நல்லதே பண்ணுவார். அரசியல் சார்ந்தவங்க, அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்க இந்த மாதம் அவ்வளோ விசேஷமாக இல்லை. அதெல்லாம் சின்ன சின்ன இடையூறுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டத்தில் அமைதி காப்பது நல்லது அப்படிங்கிறத சொல்லி, அருகாமையில் உள்ள பெருமாள் கோயில் சென்று வர்றது, அது குறிப்பாக புதன்கிழமையில் போயிட்டு வர்றது உங்களுடைய பலத்தையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கையும் அதிகப்படுத்துங்கிறத சொல்லி மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.